இப்போ 5000 பேர் இருக்காங்க. போலீஸ் பாதுகாப்பு 500 பேர் தான் கொடுத்துருக்காங்க. சரி, ஆக்சிடென்ட் ஆச்சு, ஏதோ விபத்துன்னா சடனா அந்த இடத்துல எப்படி senthilbalaji வராரு?
இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்த cbi கேஸ் எத்தனை கேஸ் முடிச்சு வச்சிருக்காங்க? cbi வந்து வேஸ்ட்டு தான்.
சார். தத்தெடுக்க என்ன சார் பண்ண முடியும்? நமக்கு உயிர் வந்து எவ்வளோ விலை மதிப்புள்ளது சார். அவங்க படிப்புக்கு காசு கொடுக்குறேன் அதே மாதிரிலாம் சொல்கிறது வந்து உண்மையிலேயே அதெல்லாம் ஏற்றுக்கிட முடியாது சார். முதல்ல வந்து அவங்க ஸ்பாட்டுக்கு போகணும் சார். அவங்க மக்களோட மக்களாக முதல்ல இருக்கணும். முதல்ல அவங்க அரசியல் படிக்கணும் சார்.
சரி, மதுரை மாவட்டத்தில் வந்து ஒரு மீட்டிங் போட்டாங்கல்ல, மாநாடு போட்டாங்கல்ல, ஒரு சின்ன ஒரு ஃபால்ட்டு ஏதாவது இருந்தா இல்லை, அது ஏன் இந்த மாதிரி அப்படி பண்ணணும்?
இவங்க கட்சிக்காக எடுத்தாங்கன்னா இது பேடான விஷயம் தான். ஸோ இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லெவல் அவங்களோட வாழ்வாதாரம் ஃபுல்ஃபில் ஆகிற மாதிரி எதனா பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
அவரை வந்து எல்லாம் குடும்பத்துல ஒருத்தரா பாக்குறாங்க, அரசியல்வாதியாவோ இல்ல தலைவராவோ பார்க்கல, குடும்பத்துல ஒருத்தரா பாக்குறேன். அந்த எண்ணம் அவருக்கும் இருக்கிறனால தானே இப்ப தத்தெடுத்துக்கிறாரு.
அவங்க கூட்டம் போட்டிருக்காங்க, 14 நாள் கழிச்சு ஏதோ கருமாதி முடிஞ்சு கூட்டம் போட்ட மாதிரி கூட்டம் போட்டு பேசியிருக்காங்க. ஸோ கூட்டம் போட்டு முடிச்சிட்டீங்க, இதுக்கு மேலே என்ன பண்ண போறீங்க நீங்க?
கரூர் துயர சம்பவ வழக்கை cbi-க்கு மாற்றிருக்கு உச்சநீதிமன்றம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
உண்மையான விஷயம் வெளியே வந்தாக்கா எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எது உண்மை எது பொய் அப்படின்னு தெரியாமல் எல்லாருமே கன்ஃபியூஸாக இருக்காங்க. ஸோ இதுக்கான கிளியரான ஒரு தீர்வு கிடைச்சாதான் யார் மேலே தப்பு இருக்குது, எதனால் இப்படி ஆச்சு அப்படின்றது தெரிய வரும். கண்டிப்பாக அது cbi போனது நல்ல விஷயம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆக்ஷன் எடுக்கிறது நல்லது. ஆக்சுவலாக இந்த ஒரு சம்பவம் இதோடு நிற்காது, இன்னும் தொடர்ந்துட்டு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வரக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்தால் நம்மளை, ஏன்னா என்ன சொல்கிறது, நம்மளை டவுன் பண்ணுறாங்களோ, அவங்க பெரிய ஆளாக வந்துடுவாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம். யார் வந்தால் என்னங்க, நல்லது நடந்தால் போதும். மக்கள் நல்லதை தான் எதிர்பார்க்குறாங்க, நல்லதை செய்யட்டுமே, அதுக்கு எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடுப்போமே, என்னப்பா இருக்குது. cbi போனது நல்லது, நல்லதாக நடக்கட்டும், நல்ல ரிசல்ட் வந்தால் ஓகே தான்.
நல்ல விஷயம் தான் ப்ரோ. அது மாத்தினா ஏன்னா அதுல இருக்க மர்மம்லாம் பார்க்கையில டவுட்டாக தான் இருக்கு, எல்லாத்துக்குமே டவுட்டாக தான் இருக்கு. ஏன்னா எப்படி சடனாக 5000 பேர் கூட்டம் இருக்கிறதுல போலீஸ் பாதுகாப்பும் 500 பேர் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே திட்டமிட்டு பண்ண மாதிரி தானே இருக்கு. உங்களுக்கு யோசிச்சு பார்க்குறீங்களா? இப்போ 5000 பேர் இருக்காங்க, போலீஸ் பாதுகாப்பும் 500 பேர் தான் கொடுத்துருக்காங்க. சரி, ஆக்சிடென்ட் ஆச்சு, ஏதோ விபத்துன்னா சடனாக அந்த இடத்துல எப்படி senthilbalaji வராரு, எல்லாமே வந்து அழுதுக்கு இருக்காப்புல, அது எப்படி கொஞ்சம் திங்க் பண்ணி பேசிக்காக கொஞ்சம் திங்க் பண்ணி பார்த்தா அதுலேயே தெரியுதுல்ல பச்சையா. அப்போ இதெல்லாம் யோசிச்சு பார்க்கல cbi-க்கு மாத்திரம் நல்ல விஷயம்தான்.
இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்த cbi கேஸ் எத்தனை கேஸ் முடிச்சு வச்சிருக்காங்க? cbi வந்து வேஸ்ட்டு தான். இது வந்து நம்ம என்ன சொன்னே தெரில. மக்கள் போகாமல் இருந்திருக்கணும் சம்பவத்துக்கு. cbi கேஸ் வச்சது கேஸ் ஒரு சால்வ் பண்ணதில்லை. கவின் கேஸ் லாஸ்ட் நடந்துச்சு, அது என்னன்னு தெரில. இது அப்படிதான் சும்மா ஒரு வாரத்தில் அப்படியே முடிஞ்சிடும். cbi அந்த அளவுக்குலாம் இது இல்லை.
அப்போ இது வெறும் திசை திருப்பதாக தான் பார்க்குறீங்களா?
கண்டிப்பாக திசை திருப்பாக தான் இருக்கும். இது எப்படி சொல்றது, cbi வந்து இது மாதிரி எத்தனை கேஸ் முடிச்சிருக்காங்க? ஒரு கேஸ் கூட முடிச்சது கிடையாது. ஒரு திசை திருப்பதா இருக்கும்.
தளபதி விஜய் வரான்னு சொல்லிட்டு உங்களுக்கு பயம் வந்துச்சு. ஏன்னா மாநாடை பார்க்குற நீ என்னடா இவ்வளோ கூட்டம் இருக்குது உனக்கு அப்படின்னு நீ யோசிக்கிற. இவங்க கிட்ட போய் கூட்டணி சேரு, அவங்க கூட போய் கூட்டணி சேரு, இவங்க கூட போய் கூட்டணி சேருன்னு. ஏன் தலைவர்கிட்ட கூட்டணி வந்து சேரு முதல்ல தளபதி கிட்ட, அப்புறம் நான் கூட்டணி சேர்றேன் உங்க கூட.
யாருமே தப்பு சொல்ல முடியாது. என்ன அவர் கேட்ட இடம் வேற, இவங்க கொடுத்த இடம் வேற. என்ன ஏதோ தப்பு நடந்து போச்சு. என்ன அதுக்காக அவரை வந்து நம்ம தண்டிக்க கூடாது. என்ன அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. இவங்களும் வேணும் அவங்களும் வேணும். பொதுவாக தான் பண்ணணும். நடுவில் எவ்வளோ தப்பு நடந்திருக்கும் அதை வந்து தப்பாக நினச்சிக்க முடியாது.
கண்டிப்பாக அந்த 41 குடும்பத்துக்கு ஒரு நீதி வேணும். ஏன்னா அவ்வளோ பேருக்கும் ஃபுல்லாமே அவ்வளோ பேருடைய குடும்பம் என்ன ஆகும் சார்? அதை பற்றி விஜய் அங்கே கூட வந்து கூட ஒரு துக்கம் கூட விசாரிக்காமல் இருந்திருக்காரு சார். ஆனால் இது உண்மையிலே ரொம்ப தப்பு சார். இவங்க சைடில் வந்து விஜய் சைட்லேருந்து எங்களை பார்க்க விடல அப்படி இப்படிலாம் காரணம் அதெல்லாம் ஆகவே செய்யாது சார். என்ன வேணா இருக்கட்டும் சார், அவங்க ஒரு ப்ராப்ளம் நடந்திருக்கு அந்த இடத்துல வந்து நகண்டே தப்பு சார் அது.
இல்லை
சரி, மதுரை மாவட்டத்தில் வந்து ஒரு மீட்டிங் போட்டாங்கல்ல, மாநாடு போட்டாங்கல்ல, ஒரு சின்ன ஒரு ஃபால்ட்டு ஏதாவது இருந்தா இல்லை.
கேளுங்க,
அது ஏன் இந்த மாதிரி அப்படி பண்ணணும், ஏன் பண்ணணும் இந்த மாதிரி?
ஏன் அவரோட பிரச்சனை இந்த மாதிரி ஒரே நிமிஷம். இப்போ ரெண்டே கட்சி தான் இருக்கணுமா ஊருக்குள்ள? ஏன் மற்ற கட்சி வரக்கூடாதா?
அப்புறம் கூட்டத்துல நீங்களே யோசிச்சு பாருங்க, 15,000த்துக்கு குறையாம கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்துல அங்கிட்டு திருப்பூர் போற ஆம்புலன்ஸை திருப்பி போலீஸ் தான் இங்கிட்டு மறிச்சு விடுறாங்க. அவ்வளவு கூட்டத்திலையும் மத்ததா இருந்தா ஏன் வரேன்ட்டு என்ன சொல்றது, மக்களே என்ன உள்ள விட்டுருக்க மாட்டாங்க. அப்படி இவர் மேல வந்து சொல்றாரு ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டுருங்க அப்படின்ட்டு. அப்பயே அவர் டவுட் வந்துருச்சு ஆம்புலன்ஸுக்கு. ஏன்னா ஆம்புலன்ஸ்லயும் கொடி ஒட்டி வருது. என்னதான் இருந்தாலும் ஆம்புலன்ஸ்ல எப்படிங்க கொடி ஒட்டி வரும்? என்ன அப்புறம் கொஞ்ச நாச்சும் யோசிச்சு பார்க்கணும்ல. சதி பண்றியா, அதை பச்சை வெட்ட வெளியே எல்லாத்துக்கும் தெரியல மாதிரி இப்படி பண்ணக்கூடாதுல்ல. அதான் தெரிஞ்சிருச்சு. அவரு சொல்றாரு என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி ஒட்டி இருக்கு அப்படின்ட்டு. இதுல இருந்து எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்கல, இது சதிதான், 90% சதிதான். cbi கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணி கொஞ்சம் கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் வெளியே வெட்டபடியா எல்லாத்துக்கும் வெளியே காமிச்சுச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். எல்லாத்துக்கும் தெரியும், சரி இவங்க அப்படிதான் 5 வருஷமா. இன்னொன்னு என்னன்னா 5 வருஷமா போடாததுதான் கடைசி உங்கள் ஸ்டாலின்னு ஒரு இது போட்டிருக்காப்ல. 4 வருஷமா எங்கே போனாரு உங்க ஸ்டாலின்? வெட்ட வழியா யோசிச்சு பார்க்கல எல்லாமே சரிதான் நடந்திருக்கு, எல்லாமே சரிதான். cbi கைக்கு போனுச்சுன்னா கொஞ்சம் தெளிவா எல்லாமே தெரிஞ்சிரும் வெட்ட வழியா.
நேற்று நடந்த ஒரு செய்தியாளர் சந்திப்பில் Adhav arjuna அவங்க உயிரிழந்த 41 குடும்பங்கள் விஜய் தத்தெடுக்க முடிவு செய்திருக்காருன்னு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது தத்தெடுக்க சொன்னது கரெக்டு தான், நல்ல விஷயம்தான். அது வந்து இப்போ நீங்கள் அரசியலுக்காண்டி நீங்கள் பண்ணாமல் லைஃப் லாங் அவங்க பண்ணோம்னா அவங்க குடும்பத்துக்கு நல்லா இருக்கும், அவங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். அந்த மாதிரி பண்ணால் போதும். எல்லா கட்சி மாதிரி அரசியலுக்காண்டி இப்போ எலெக்ஷனுக்காண்டி இப்படி சொல்லிட்டு லாஸ்ட்டில் அப்படியே அவங்கள பாதியிலே விட்டு போனால் அது ரொம்ப இது மக்கள் வன்மையாக கண்டிப்பாக தத்தெடுக்க நல்லதான். அவங்க குடும்பத்தை பார்த்துங்க, ஃபேமிலியை பார்த்துங்க, கொடுத்து இல்லாத உதவுங்க.
இது வந்து அவரோட இப்போ இந்த ஒரு சம்பவம் ஆயிடுச்சு, அதனால எடுக்கிறாரு. இந்த 41 குடும்பத்தை தத்தெடுக்கிறாரு. இந்த 41 குடும்பத்தை தத்தெடுத்து எது வரைக்கும் அவங்கள அவங்க லைஃபுக்கு அஷூரன்ஸி கொடுப்பாரு, எது வரைக்கும் அவங்கள நல்லா பார்த்துப்பாங்கன்றது எனக்கு கேள்விக்குறி தான். இவங்க கட்சிக்காக எடுத்தாங்கன்னா இது பேடான விஷயம்தான். ஸோ இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லெவல் அவங்களோட வாழ்வாதாரம் ஃபுல்ஃபில் ஆகிற மாதிரி எதனா பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்கள குடும்பத்தை சார்ந்து நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? ஸோ ஒருத்தர் இல்லை அப்படின்னா எவ்வளோ பெரிய இழப்பு. அவங்கள சார்ந்து நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கும் வந்து அந்த ஒருத்தரால் தான் வந்து பெனிஃபிட்டே கிடைக்கும். ஸோ அந்த பெனிஃபிட் அவங்களுக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும். அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கும் கிடைச்சா நல்லாயிருக்கும். இதுதான் வந்து ஒரு குடும்பத்தை தத்தெடுத்துக்கின்றது. ஒருத்தர் இந்த குடும்பத்தை மட்டும் அப்படின்னு இல்லாமல் அவங்கள சார்ந்தும் அவங்களும் நல்லா இருக்கணும். ஸோ அதுக்கு எதனா ஒரு பெனிஃபிட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து அரசியலுக்காக வரோம் அப்படின்றதுக்காக பண்ணாமல் ஒரு நல்ல மனிதாபிமானத்தோட பண்ணாங்கன்னா ஓகே தான்.
அவருக்கு இது பண்ண கூட்டத்துல சரி நம்மளால தான் அந்த உயிர் போணுச்சா, அந்த குடும்பத்தை நம்மளே பார்த்துக்குவோம். இப்போ ஒவ்வொரு குடும்பத்துலயும் ஒவ்வொரு ஆள் இருக்கலாம். ஆம்பளை அந்த ஒரு குடும்ப தலைவன் இருக்கலாம், தலைவியா வந்துட்டு போயிருக்கலாம். அந்த குடும்பத்தை யார் பார்த்துக்குவா? மத்தவங்க அரசியல் பத்தி யோசிக்கல, அரசியலா இது பண்ணிக்கல. அவர் வந்து அவர் குடும்பமா என்ன சொல்றது, அவர் எதுக்கு இவ்வளவு தூரம் அவருக்கு இப்ப அரசியல் வந்ததுக்கு அப்புறம் ரசிகர்கள்னா அவரை வந்து எல்லாம் குடும்பத்துல ஒருத்தரா பாக்குறாங்க. அரசியல்வாதியாவோ இல்ல தலைவராவோ பார்க்கல, குடும்பத்துல ஒருத்தரா பாக்குறேன். அந்த எண்ணம் அவருக்கு இருக்கிறனால தானே இப்ப தத்தெடுத்துக்கிறாரு. நம்ம பாத்துக்குவோம், நம்மளால தானே இவ்வளவு இது ஆனுச்சு, நம்மளே அந்த குடும்பத்தை பாத்துக்கிட்டா பிரச்சனை இல்லைல்ல.
சார் தத்தெடுக்க என்ன சார் பண்ண முடியும்? நமக்கு உயிர் வந்து எவ்வளோ விலை மதிப்புள்ளது சார். அவங்க படிப்புக்கு காசு கொடுக்குறேன் அதே மாதிரிலாம் சொல்கிறது வந்து உண்மையிலேயே அதெல்லாம் ஏற்றுக்கிட முடியாது சார். முதல்ல வந்து அவங்க ஸ்பாட்டுக்கு போகணும் சார். அவங்க மக்களோட மக்களாக முதல்ல இருக்கணும். முதல்ல அவங்க அரசியல் படிக்கணும் சார். பேசிக்காகவே பார்த்தீங்கன்னா அரசியல் பற்றிய ஒரு நாலேஜே இல்லாமல் தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க சார். முதல்ல மக்களுக்கு வந்து சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு இருந்தால் தான் சார் அரசியலை பண்ண முடியும். ஏதோ நம்மளும் எல்லாரும் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறது வந்து அரசியல் கிடையாது சார்.
தவெக பொதுச் செயலாளர் bussy anandh 16 நாள் தலைமறைவாக இருந்தார். ஆனா நேத்து விஜய் நடத்திய ஒரு ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டனாரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
15 நாள் சம்திங் ஆப்ஷனா இது தலைமுறைவா இருந்துட்டு இப்போ வந்து திடீர்னு வந்திருக்கான இந்த ஆலோசனை கூட்டம் இப்போ எதுல எந்த அளவுக்கு முக்கியம்னு யோசிச்சுப்பாரு. மக்களையும் ஒருனே சொல்ல முடியல ப்ரோ. இவங்க வந்து என்ன சொல்றது, கேவலம் ஒரு 1000 ரூபாய்க்காண்டி போயிடுறாங்க. அடுத்து பின்னாடி என்ன நடக்குது 5 வருஷத்தை பத்தி யோசிச்சு பார்க்க மாட்டாங்க. அப்ப அன்னைக்கு செலவுக்குள்ள 1000 ரூபாய் நீங்க யோசிச்சு பாக்குற, நீ பின்னாடி உள்ள 5 வருஷத்தை நீ யோசிச்சு பார்க்கல. 5 வருஷம் வாழ்க்கையை இவங்க நம்பிதான், அரிசியில இருந்து ரேஷன் பருப்புல இருந்து எல்லாத்தையும் உன் வாழ்க்கைய 5 வருஷம் அவங்க தான் தீர்மானிக்கணும். படிப்பா இருந்தாலும் சரி எல்லாமே அதை யோசிச்சு பார்த்து மக்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி யோசிச்சு பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும் bro.
அதை வச்சு 14 நாள் முடிஞ்சு நாங்கள் வந்து உண்மையை சொல்ல போறோம்னாரு. அந்த உண்மையே இது வரைக்கும் சொல்லல. சரி, அவங்க கூட்டம் போட்டிருக்காங்க. 14 நாள் கழிச்சு ஏதோ கருமாதி முடிஞ்சு கூட்டம் போட்டோமா கூட்டம் போட்டு பேசியிருக்காங்க. சரி, கூட்டம் போட்டு முடிச்சிட்டீங்க, இதுக்கு மேலே என்ன பண்ண போறீங்க நீங்க? இந்த விஜய் நாயர் தத்தெடுக்கன்னு சொல்றாரு. எல்லாருமே 14 நாள் கழிச்சு தான் வெளியே வந்துட்டீங்க. இப்போ நீங்களாம் வந்து கருமாதி முடிச்சு வெளியே வந்திருக்காங்க. என்ன பண்ண போறான்னு தெரியல. கூட்டம் போட்டிருக்காங்க, எதுக்கு போட்டாங்க, என்ன சம்மந்தம் போட்டிருக்காங்க தெரியல.